வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் ஒரு விலை உயர்ந்த ஒரு நகை திருடு போயிடுது, இல்லை ஒரு விலை உயர்ந்த வாகனம் திருட்டு போயிடுது, அப்படி இல்லை அதிக அளவு பணம் களவாடப்படுதுன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ கவலையாக இருக்கும், எவ்வளோ பரிதவிப்பு இருக்கும். அது திரும்ப கிடைக்கிற வரைக்கும் பார்க்குறவங்க எல்லாருக்கும் சொல்லி சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதை விட அதிக மதிப்பு வாய்ந்த ஒன்று, இன்னும் பல மடங்கு நம்மால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தினமும் நம்மளிடமிருந்து திருடப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வாங்க இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வேக வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு துறையிலும் பலமான போட்டி இருக்குது. கொஞ்சம் அசந்தா கூட நம்மளை முந்திட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கடுமையான போட்டிகள் நிறைந்த உலகம். அப்போ எந்த துறைக்கு போகணும், எது இலக்கு, எதை நோக்கி நம்ம பயணம் அப்படின்னு நினைக்கிறப்போ திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அந்த கடுமையான ஒரு களத்தில் ஒரு காலையில் ஒரு அவசர வேலையை வச்சுட்டு இருக்கோம், ஒரு அரை மணி நேரத்தில் அங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிற போது நம்முடைய பழைய நண்பர்கள், ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களோ இல்லை கல்லூரியில் படித்தவங்களோ இல்லை நெருங்கிய உறவினர்களோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எடுத்து பேச ஆரம்பிப்போம். கொஞ்ச நேரத்தில் நம்மளால் தட்ட முடியாது, அவங்க கேட்குற கேள்விகள், பழைய சம்பவங்கள் காரணமாக. இப்படியே ஒரு அரை மணி நேரம் கடந்துருச்சுன்னா அன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய வேலை கெட்டு போயிடும். நேரம் எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது என்பதை பற்றி நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு ட்ரெயினையோ ஒரு விமானத்தையோ தவறவிட்ட ஒரு நபர் அடுத்த நாள் போய் செய்ய வேண்டிய வேலைகள் பாதிக்கப்பட்டிருந்தா எவ்வளோ இழப்பை சம்பாதிப்பார்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி சம்பந்தமில்லாத நபர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட நபர்கள் நம்மோடு நம்முடைய நேரத்தை ஒவ்வொரு நாளும் திருடி கொண்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாமல் எதையோ பேசுவாங்க, நம்மளால் தட்டி கழிக்க முடியாது. இது மட்டும் இல்லை, ஒரு சாதாரணமாக காலையில் எழுந்து ஒரு வாட்ஸ்அப்பு இல்லை ஒரு ஃபேஸ்புக் இல்லை யூடியூப் பார்க்குறோன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பார்க்கலான்னு தான் நினைப்போம். ஆனால் நம்மளை அறியாமலேயே ஒரு மணி நேரம் அதில் மூழ்கி இருந்திருப்போம். பொழுதுபோக்கு என்பது தேவைதான், ஆனால் நம்முடைய வேலைகள் மிக முக்கியமானவை. ஏதாவது ஒரு திட்டமிட்டு இந்த நேரத்தில் இதை முடிக்கணும் அப்படின்றப்போ அந்த வேலையை முடித்ததுக்கப்புறம் இதில் செயல்பட்டால் பாதிப்பு கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரும் அல்லது ஒவ்வொரு பொழுதுபோக்கு சாதனமும் நம்முடைய நேரத்தை திருடிக்கொண்டே தான் இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யார்கிட்ட பேசணும், இல்லை நம்மக்கிட்ட யார் பேசணும், எவ்வளோ நேரம் பேசணும், எதை பற்றி பேசணும், இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்கணும். இதை எப்போ மற்றவங்க கையில் நீங்கள் ஒப்படைச்சிடுறீங்களோ அப்போயே உங்களுடைய முன்னேற்றம் தடுக்கப்பட்டு விடுகிறது. இன்றைக்கி நிறைய விஞ்ஞான வளர்ச்சியின் சாதனங்கள் நிறைய வந்திருக்கிறது. ஆனால் அதனால் எவ்வளோ பேர் பாதிப்புக்குள்ளாயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அநேகம் பேர் நிறைய கேமில் விளையாட போயிட்டு அதுலேருந்து மீள முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்போ நேரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஒரு டாக்டர்கிட்ட கேட்டால் தெரியும், ஒரு அறுவை சிகிச்சை பண்ணும்போது அந்த ஒரு மணி நேரம் எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஒரு தேர்வு எழுதக்கூடிய மாணவன் ஒரு முந்தின நாள் இரவு படிக்காம விட்டுட்டானா எத்தனை கேள்விகளுக்கு பதில் எழுத முடியாமல் போயிருன்னு பாருங்கள். இப்படி நிறைய துறைகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதனால் உங்களுடைய நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்க. முக்கியமான வேலைகள் இருந்தால் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எதுனாலும் பாருங்க, யார் கூட வேணால் பேசுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை அறியாமலேயே உங்கள் மதிப்பு வாய்ந்த நேரம் பிறரால் திருடப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. அது எப்போது எப்படி செலவழிப்பது என்ற விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் எந்த துறையோ அந்த துறையில் வெற்றிகரமாக ஜெயிக்க முடியும். இன்னொரு நாள் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.